அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். இன்றைக்கி வாஸ்து டேரெக்டாக சப்ஜெக்ட் போயிடலாம். இப்போ 2 நாளைக்கு முன்னே ஒரு நண்பர் மதுரை பக்கத்தில் ஒரு நண்பர் ஒருத்தர் பார்த்தேன். அந்த பதிவு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பாகப்பிரிவினை செய்வதற்கு வாஸ்து நிபுணர்கள் தேவையா தேவையில்லையா என்பது நீங்களே முடிவு செய்துக்கோங்க. நான் சொல்கிற கதை கேளுங்க. கிழக்கு பக்கம் 50 அடி, கிழக்கு பக்கம் 50 அடி, மேற்கு பக்கம் 50 அடி, வடக்கு பக்கம் 60 அடி, தெற்கு பக்கம் 60 அடி. இப்படி ஒரு மனையை ஒருத்தர் வாங்குறாரு. அந்த மனையில் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, நல்ல அற்புதமான தெருக்குத்து மனை, பெரிய மனை வீட்டோட ஒருத்தர் வாங்குறாரு. அதை வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அவங்க அண்ணன் தம்பி பாகப்பிரிவினை செய்கிறாங்க. பாகப்பிரிவினை செய்யப்போ என்ன ஆகுதுன்னா, அண்ணன் வந்து தெற்கு பக்கம் போயிடுறாரு, தம்பி வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பக்கம் வந்துடுறாரு. இப்போ என்ன ஆகுதுன்னா, ஆளுக்கு இந்த பக்கம் எப்படி பிரிக்கிறாங்க பார்த்தா, வீடு வந்து இந்த பக்கம் 23 அடி, அந்த பக்கம் 23 அடி வீடு எடுத்துக்கிறாங்க. நீட்டை வந்து ரெண்டு பேருக்கும் 60 அடி 60 அடி தான். ஸோ அகலம் மட்டும் 23 23 எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தெற்கு பக்கம் வந்து பொது வழி வச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும். அப்படி அந்த வழி பொது வழியாக உள்ளே போயிட்டு பின்னாடி பேக் சைடு ஆடு மாடு ஓட்டிகிட்டு போகிறதுக்கு வர்றதுக்காக வழி வச்சுக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த பாகப்பிரிவினை செய்ததுக்கப்புறம் அந்த ஃபேமிலி என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, இந்த நல்ல தெருக்குத்தாக இருந்தது என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா கெட்ட தெருக்குத்தாக மாறுது. ஏன்னா 20 அடி ரோடு, அது 23 அடி இவங்க வீட்டு மேலே, கிட்டத்தட்ட 20 அடி வந்து அந்த தெருக்குத்து வந்து டைரெக்டாக வந்து அந்த வீட்டில் வருது. அதில் நல்ல தெருக்குத்தும் இருக்குது, கெட்ட தெருக்குத்தும் இருக்குது. நல்ல தெருக்குத்து நல்ல வருமானத்தை கொடுக்குது. கெட்ட தெருக்குத்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவியை வந்து காலி பண்ணிடுது. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து மறுபடியும் இன்னொரு கல்யாணம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா கொஞ்சம் பார்வை கொஞ்சம் கம்மி. அந்த தெற்கு பக்கம் அண்ணன் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கும் அதே மாதிரி அவங்க மனைவி வந்து இறந்துடுறாங்க. இப்படியா ஃபேமிலி போயிட்டுருக்கு. இப்போ ரெண்டு பேரோட வீடு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கம் வாசல் ரெண்டு பேர் வீடுக்கும், மேற்கு பக்கம் கொல்லை வாசல், அவ்வளோதான். வடக்கு பக்கமும் ஜன்னல் கிடையாது ரெண்டு வீட்டுக்கும். இது தம்பி வீட்டுக்கு வடக்கு பக்கம் ஜன்னல் கிடையாது, தெற்கு பக்கமும் ஜன்னல் கிடையாது. அண்ணன் வீட்டுக்கு தெற்கு பக்கம் ஜன்னல் வைக்கலாம், ஆனால் தெற்கு பக்கம் ஜன்னல் கிடையாது, வடக்கு பக்கமும் ஜன்னல் கிடையாது. இந்த வீட்டில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா 3 ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணார் இல்லையா, அவங்களுக்கு வந்து 3 பொம்பளை பசங்க, ஒரு ஆம்பளை பையன். ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறாரு இல்லையா தம்பி, அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பொம்பளை பசங்க, ஒரு ஆம்பளை பையன். இது பாருங்கள், அந்த வீடு எப்படி அந்த அவங்க ஃபேமிலியில் எப்படி பெண்கள் எப்படி அதிகமாக ஆகுது பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ என் நண்பர் வந்து இந்த யூடியூப் மூலயமா அவர் பார்த்துட்டு அவர் கூப்பிட்டாரு. அவர் போய் பார்க்குறேன், அவர் கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தையே இல்லை. அவங்க தம்பிக்கு ஒரு 30 வயசு ஆகுது, அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. இதுதான் இப்போது சூழ்நிலை. அந்த வீட்டில் படுத்தா ஒரே குழப்பமாக இருக்குது, ஒரே மனப்பிராந்தியாக இருக்குது, ஒரே யாரோ ஒருத்தர் அமுக்குற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் அந்த வீட்டில் இருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. அந்த வீட்டை போய் பார்த்தா இந்த மாதிரி எப்படி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, தென்மேற்கில் கிச்சன் வச்சுக்கிறாங்க. நல்லா பாருங்கள், தென்மேற்கில் கிச்சனு, வடகிழக்கில் பெட்ரூமு, வடமேற்கில் பெட்ரூமு, ஸ்டோர் ரூம் வந்து தென்கிழக்கில் அது மாதிரி வச்சுருக்காங்க ஒரு அமைப்பு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தெற்கு நடுப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மஸ்தானம் ஃபுல்லாக வெளிச்சம், அந்த சூரியவம்சம் படத்தில் காமிப்பாங்களா அது மாதிரி ஜன்ன வாசல் வச்சு கட்டியிருப்பாங்க வீடு. இந்த மாதிரி அந்த அமைப்பு இருக்குது. ஸோ ஒரு மனிதனை ஒரு வீடு எந்த அளவுக்கு மாற்றுது பாருங்கள். சரிங்க, இதை நீங்கள் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னா, நான் சிம்பிளாக சொன்னேன். நான் அவங்க அண்ணனும் கூப்பிட்டு பேசினேன், அந்த தம்பி இந்த நம்ம கூப்பிட்டார் இல்லையா அந்த நம்பர்கிட்டையும் பேசினேன். 2 பேரும் ஒத்து வந்தாங்க அப்படின்னா இந்த கெட்ட தெருக்கூத்து மணியை நல்ல தெருக்கூத்தாக சூப்பரான அற்புதமான மணியாக மாற்றலாம். 2 பேரும் ஒத்து வந்தாங்கன்னா. அதுக்கு அறிவுரை சொல்லிட்டு வந்திருக்கேன். அவங்களுக்கு கர்மா இதோட முடிஞ்சதுனால தான் என்னை கூப்பிட்ருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அது அவங்க மாற்றிப்பாங்க, அறிவுரை சொல்லியிருக்கேன். 2 பேரும் ஒத்துழைச்சாங்கன்னா அந்த 2 வீட்டை ஒன்றா சேர்த்து பிரித்து இந்த பக்கம் நல்ல தெருக்கூத்து மணியாக அதை மாற்றலாம். அப்படி மாற்றிட்டாங்க அப்படின்னா அந்த ஊர்லேயே அவங்க சூப்பராக இருப்பாங்க. இவரும் நல்லா இருப்பார், அவரும் நல்லா இருப்பார், இவருக்கும் குழந்தை வந்துடும், அவருக்கும் சீக்கிரமாக கல்யாணம் ஆகிடும். எல்லோரும் குழந்தை குட்டிங்களோட மனைவி மக்களோட சிறப்பாக சீரும் சிறப்புமாக இருப்பாங்க, அமோகமாக இருப்பாங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு மன பாகப்பிரிவினை பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க வந்து தெரியாமல் தான் பண்ணிட்டாங்க. தெற்கு பக்கம் ரோடு பொது வழி வச்சு அந்த பக்கம் அண்ணன் தம்பி உள்ளே சுற்றிட்டு அப்படி உள்ளே போகிற மாதிரி வச்சுருக்காங்க. அப்படி செய்யக்கூடாது. அது எப்படி செய்யணும்னா ஒரு வாஸ்து நிபுணரை கூட வச்சு கன்சல்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நீங்களும் என்ன, இவரும் நல்லா இருப்பார், அவரும் நல்லா இருப்பார். இப்போ 2 பேருமே நல்ல தெருக்கூத்து மணியை 2 பேரும் கெட்ட தெருக்கூத்தாக மாற்றிக்கின்னு 2 குடும்பமுமே கஷ்டப்படுது.
இது தேவையா? இப்போ ஒரு ரெண்டு உயிர், இந்த அம்மா உயிர் போச்சு, அங்கே அந்த அம்மா உயிர் போச்சு. இந்த ஒருத்தர் கல்யாணம் பண்ணி ஒரு 15 வருஷமாக குழந்தை இல்லை, இன்னொரு பையனுக்கு கல்யாணம் ஆகலை. குடும்பத்தில் பெருசாக வளர்ச்சி இல்லை, ரெண்டு குடும்பமுமே எப்படியோ வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, விவசாயம் பண்ணுறாங்க, அதை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து கோடீஸ்வரனாக வாழ வேண்டிய ஆட்கள். ஆனால் இப்படி வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த வீட்டோட அந்த தவறான அவங்க பாகப்பிரிவினை செய்தனால அந்த வீடு வந்து அந்த மாதிரி அவங்கள கொண்டுட்டு போகுது. இதை நீ மாற்றணுமா? இப்போ பாருங்கள், இப்போ இதனால எவ்வளோ நஷ்டீடு பாருங்கள். ஒரு வாஸ்துக்காரனை கூப்பிட்டா மிஞ்சி போனால் எவ்வளோ கேட்பான்? 10,000, 20,000 போனால் போகுது. ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு வச்சு பேசி அவங்க எப்படி சொல்கிறாங்களோ அந்த மாதிரி பாகப்பிரிவினை பண்ணிட்டீங்க அப்படின்னா சிறப்பாக இருப்பீங்க. யாராவது எங்கேயா பாகப்பிரிவினை பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு வச்சு பண்ணிக்கோங்க. அதுதான் சிறப்பாக இருப்பீங்க. ரெண்டு பேருக்குமே நல்லது. ஒருத்தர் நல்லது ஒருத்தர் கெட்டது. இது ஆக்சுவலாக இது இப்போ இவங்க பண்ணதுலேயே ஒருத்தர் நல்லது ஒருத்தர் கெட்டது மாதிரி பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்களோட கெட்ட நேரம் பாருங்கள், ரெண்டு பேருக்குமே தவறான ஒருத்தர் நல்ல தெருக்குத்தே தவறான தெருக்குத்தாக மாறுது. ப்ளஸ் புதுசாக இவங்க ஒரு பொது வழின்னு ஒன்று போட்டு அங்கே ஒரு தெருக்குத்து ரெண்டு பேரும் உருவாக்குறாங்க. அறியாமல் செய்கிறது தான் அது. அப்படி பண்ணக்கூடாது, சரிங்களா? இது எப்படி பண்ணணும் அப்படின்றத ஒரு வாஸ்து நிபுணரை வச்சு அழகாக நான் அவர் சொல்லியிருக்கேன் ஐடியா. அந்த வீடை நான் ரெண்டாக பிரிச்சுட்டு அது எப்படி பாகப்பிரிவினை பண்ணேன் அப்படின்றத அதை பிரிச்சுட்டு அதை க்ளீன் பண்ணிவிட்டு பிரிச்சுட்டு நான் உங்களுக்கு டிராயிங் போட்டு காமிக்கிறேன். சரியா? வாஸ்து வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 8248581550 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வந்து பார்க்கணும், இல்லை டிராயிங் போட்டு தரணும் அப்படின்னா நேரில் வந்து பார்க்கறதுக்கும் ரெடியாக இருக்கும், டிராயிங் போட்டு தர்றதுக்கும் ரெடியாக இருக்கிறோம். ஸோ ரெண்டுக்குமே ஃபீஸ் உண்டு, சரிங்களா? நீங்கள் டவுட்டு கிளாரிஃபிகேஷன் கேட்கறதுக்கு கால் பண்ணுறீங்க, மெசேஜ் அனுப்புறீங்கன்னா அதுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு. நீங்கள் வந்து உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். பட் மற்ற விஷயங்கள்லாம் நேரில் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கும் காஸ்ட்டு உண்டு. ஏன்னா வந்துட்டு அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி வரோம், சரிங்களா? அப்போ அதுக்கு தனி காஸ்ட்டு, ப்ளஸ் உங்கள் டிராயிங் போகணுன்னாலும் அதுக்கு தனி காஸ்ட்டு. அது என்னன்றதை நீங்கள் நம்பருக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லைங்க எனக்கு வந்து உடனே வீடு கட்டுற மாதிரி சென்னையில் இடம் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். நமக்கு சென்னையில் சோழவரத்தில் இடம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்க்குறேன், இல்லை அவுட் ஆஃப் சிட்டியில் ஏதாவது வீடு கட்டி போகலான்னு பார்க்குறேன் அப்படின்னா நமக்கு அதுக்கும் இடம் இருக்குது. செங்கல்பட்டில் இருக்குது, மதுராந்தகத்தில் இருக்குது, மேல்மருவத்தூரில் இருக்குது. மேல்மருவத்தூர் கோயிலேருந்து ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவலில் இருக்குது, 2 மினிட்ஸ் ட்ராவலில் இருக்குது. கோயிலுக்கு பேக் சைடே நமக்கு இடம் இருக்குது. அதுக்கப்புறம் திண்டிவனத்தில் இருக்குது, தீவனூரில் இருக்குது, செஞ்சி போகிற வழியில். இங்கே எல்லாம் உங்களுக்கு இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. உடனே வீடு கட்டி கொஞ்சம் தூரமாக இருக்கும், அங்கேயே வீடு கட்டி போகலாம். வீடுங்க வந்து பார்த்திங்கன்னா புது லே அவுட் இல்லையா, அதனால் வீடுங்க வந்து ஒரு 300 மீட்டர் 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் வீடுங்க இருக்கும். அந்த மாதிரி இடத்துல லே அவுட் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல மனை, நல்ல தெருக்குத்து மனை, உங்களுக்கு எப்படி எந்த மனைகள் வந்து அவங்களுக்கு சூட் ஆகுமோ நல்ல மனை உங்களுக்கு பார்த்து வாங்கி கொடுக்குறோம். இல்லை எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லை, எனக்கு இடம் இருந்தால் போதும், காசு போதும் அப்படின்னு தேடுறீங்க அப்படின்னா அதுக்கும் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இது கூட்டு போய் காமிக்கிறோம். உங்களுக்கு பிடிச்ச மனை நீங்கள் எடுத்துக்கலாம். 8248581550 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட்டு கூட்டம் போய் காமிக்கிறோம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.